அனைவருக்கும் வணக்கம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப் பண்ணையில் விற்பனைக்கு உள்ள கயா மகோகனி கன்றுகளை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக இந்த கயா மகோகனி அப்படிங்கிறது நல்லா வேகமாக வளரக்கூடியது. நம்ம இப்போ இந்த கன்றுகளை பார்த்தாவே தெரியும் எவ்வளவு செழிப்பாக வளர்ந்துருக்கு அப்படின்னா. அதாவது நம்ம தரையில் வைக்கல, பையில் தான் வச்சுருக்கோம். இப்படி பையில் இருக்கும்போதே எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த கன்றுகளை வந்து உங்கள் தோட்டத்தில் நட்டு வளர்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த வாட்ஸ்அப் எண்ணிலேயே ஆர்டர் கொடுத்து கூட நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதிகமாக இந்த கன்றுகள்லாம் காற்று பாதிப்புக்கு உள்ளாகாத பகுதிகளில் வந்து நட்டு வளர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப செலவு பண்ணி அதிகமாக காற்று பாதிப்புக்கு இருக்கக்கூடிய இடத்துல நட்டு வளர்த்தீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் பெரிய காற்று அடிச்சது அப்படின்னா நம்மளோட உழைப்பு எல்லாம் வீணாகிடும். அதனால் இந்த மாதிரி மரக்கன்றுகளை கொஞ்சம் காற்று பாதிப்பு இல்லாத பகுதிகளில் இருக்கிறவங்க நட்டு வளர்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட கருத்து. நீங்கள் இந்த கன்றுகளை வாங்க நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நீங்கள் வந்து நேரடியாகவும் பெற்றுக்கொண்டு போகலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் தோட்டத்துக்கு நாங்கள் வண்டியை பிடிச்சி ஏற்றி அனுப்புகிறதா இருந்தாலுமே அனுப்பி வச்சுருவோம். நம்மக்கிட்ட அனைத்து வகையான மரக்கன்றுகளுமே கிடைக்கிது. இந்த மாதிரி கயா மோகக்கனியில் பெரிய பை, சின்ன பை, இது ரெண்டுக்கும் மீடியமான பை அப்படின்ட்டு அனைத்து கன்றுகளுமே கிடைக்கும். செம்மரம், வேங்கை அப்படின்ட்டு எல்லா கன்றுகளுமே கிடைக்கும். அழகு செடிகள் கிடைக்கும், மூலிகை செடிகள் கிடைக்கும், அப்படி எல்லாமே கிடைக்கும். ஓ, நன்றி, மகிழ்ச்சி.